ஒரு ஒலிம்பிக்ல நூறு மீட்டர் ஓட்டப்பந்தயத்துல ஓடுறான் ஒரு ஓட்டப்பந்தயக்காரன் அப்படின்னா அவன் கால் எவ்வளவு தீவிரமா இருக்கும். கால் அப்படியே மான் கால்களை போல இருக்கும். ஆனா அவன் காலை விட எது தீவிரமா இருக்கும்னா காது தீவிரமா இருக்கும். விசில், அந்த கன் ஷூட் எப்ப சுடுவாங்க டக்குன்னு பறக்கலாம், ஓடலாம் கிடையாது. எப்படி பறந்துடணும். அப்படி கன் ஷூட் ஒலிம்பிக்ல உலகமே பாக்குது. அந்த போட்டியை யார் பாக்குறா? உலகமே பாக்குது. எல்லாம் கண்ணை மூடி அப்படியே பாக்குறாங்க. கண்ணை சூட சுட்டாங்க. கொஞ்ச நேரத்துல போட்டி முடிஞ்சிடும். கொஞ்ச நேரத்துல யார் நூறு மீட்டர்ல கோல்டு வாங்குறா அதான் உலகமே பார்த்துக்கிட்டு இருக்கு. பறந்துருவாங்க பாருங்க. இயேசுவோட ரகசிய வருகை எக்காலம் துடிக்கும் பொழுது நமக்கு மட்டும், தேவனுடைய சந்ததிக்கு மட்டும் மீட்கப்படும் நாளுக்கு என்று முத்திரையாக பெற்ற பரிசுத்த ஆவி யாராற்ற இருக்கோ அது பரிசுத்தம் உள்ளவர்கள் தான் பரிசுத்த ஆவி. அதிகாரம் உள்ளவர்கள் தான் தேவன் அதிகாரம் தருவார். விதைக்கிறவங்க கையில தான் தேவன் விதையை தருவார். அறுக்கிறவங்க கையில தான் தேவன் அறுவாளை தருவார். சரிங்களா? அப்ப பரிசுத்தமாக வாஞ்சையாக இருக்கிறவங்களுக்கு தான் பரிசுத்தத்தை தருவாரு. நம்ம செய்திக்கு இன்னும் ஆயத்தப்படல, ஆயத்தப்பட்டு இருக்கோம், இன்னும் செய்திகளை போல. அப்ப நீங்க ஆயத்தமா இருக்கிறீங்களா? நீங்க ஆயத்தமா இருக்கிறீங்க, வந்தவங்க ஆயத்தமா இருக்கிறீங்க. உங்க சபையை உங்க குடும்பத்தா, அது நம்ம பெரிய யோசுவா சொல்றோம்னா நானும் என் வீட்டாருமோ வென்றார். யார் சேவிக்குமா? கர்த்தரை சேவிப்போம். அதனால நாம இன்னைக்கு சுத்திகரிப்பு கூட்டம் உலகத்துல, இந்தியாவில, இலங்கையில, மற்ற தேசங்கள்ல நாளைக்கு ஓய்வு நாள், பரிசுத்த நாள், மனமகிழ்ச்சி நாள், தேவனுடைய நாள். ஞாயிற்றுக்கிழமை காலை வேளையில ஆங்காங்கே உலகத்துல எந்தெந்த திருச்சபைகள் தேவனாலே இருக்கப்பட்டதோ, நிறைய சபைகள் இருக்கலாம், ஆனா ஆவிக்குரிய சபையில தான் ஆண்டவர் இருக்கார். இப்ப உலகத்திலே நியூசிலாந்துல இருந்து அமெரிக்கா தாண்டி சமூக தீவுகள் வரைக்கும் அப்படிதான் நியூ இயர் வரும். அங்க இருந்து அப்படி சூரியன் வரும். அது அப்படியே வந்து இப்போ ஒரு ஒரு லட்சம் சபைகள் இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஒரு லட்சம் சபைகள்ல ஒரு லட்சமும் ஆவிக்குரிய சபைகள். அந்த ஒரு லட்சம் சபையும் ஒரே நேரத்துல ஆராதனை வச்சாலும் அந்த ஒரு லட்சம் சபையிலையும் ஒரே நேரத்துல தேவன் எழுந்தருள முடியும். ஒரே நேரத்துல எழுந்தருளுவார். அமெரிக்கால காட்சி கொடுக்குற தேவன் தான் அண்டார்டிகாலையும் கொடுக்குறாரு, ஆப்பிரிக்காலையும் கொடுக்குறாரு, நியூசிலாந்திலையும் கொடுக்குறாரு, ஆஸ்திரேலியாலையும் கொடுக்குறாரு, ஆசியாலையும் கொடுக்குறாரு. தேவன் அங்கு இங்கு எனாதபடி எங்கும் வியாபித்திருக்கிறவர் தான் தேவன். இங்கே இல்லை, எல்லா இடத்துலயும் இருக்கார். மேல போனாலும் அவர் தான், கீழே போனாலும் அவர் தான். அவருக்கு மறைவான எங்க ஓடுவேன் அப்படிங்கிறார் பாட்டுக்காரன். அப்ப இவ்வளவு பெரிய தேவனே நாம் அப்பாவாக வைத்திருக்கிறோம். அப்ப அப்பாவை நம்ம பார்க்கணும், தரிசிக்கணும், அவரோடு இருக்கணும். நித்திய காலத்துக்கு நம்ம ஆயத்தப்படணும்னா இந்த நாளை நாம் ஆயத்தப்படுத்திக் கொள்ள வேண்டும். அதான் மத்தேயு மூணு மூணுல வசனம் சொல்லுது, கர்த்தருக்கு உங்கள் வழிகளை ஆயத்தப்படுத்து.